இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தல் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் திருப்பெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பெரும்புதூர், ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குச்சாவடிகள் மற்றும் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உத்திரமேரூர், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குச்சாவடிகளில் பணியாற்றுவதற்கு வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்கள் அனைத்து துறைகளில் இருந்தும் மொத்தம் ஆறாயிரத்தி எட்நூறு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கான முதற்கட்ட பயிற்சிகள் காலை ஒன்பது முதல் மாலை நான்கு மணி வரை சென்னை கண்டோன்மெண்ட் பகுதி புனித மான்போர்ட் பள்ளி, பென்னலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரி, காஞ்சிபுரம் ஓரிக்கை பாரதிதாசன் மேல்நிலைப் பள்ளி மற்றும் காஞ்சிபுரம் எஸ் எஸ் கே வி மகளிர் மேல்நிலைப் பள்ளி ஆகிய இடங்களில் நடைபெற்று வருகிறது. திருப்பெரும்புதூர் வட்டம் பென்னலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வரும் வாக்குப்பதிவு அலுவலருக்கான பயிற்சி வகுப்பினை மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பயிற்சி குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். இவ்வாய்வின் போது திருப்பெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவணக்கண்ணன் மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.